நீரப்பா நீர் தவற அதுக்க ஊட்டா எட்ரொந்து நன் மூசே நிறி நடி நெடிரே இன்னும் அய்யோ நடி அப்படி நெல் சாயங்கால கொடுத்தா காசு நம் சரதம் ஏன் காசு கிருஷ்ணனா ஏன் காசு அய்ய உருகாரா காசு கொடுத்தீங்க நென்லே உரு நே ஏன் ஐநூறு ரூபாய் நீனூர் ரூபாய் இல்ல நென் இல்ல இல்ல நிற ஐநூறு ரூபாய் அல்ல ஐந்து பைசு இல்ல கல்சோர் நான் வாபஸ் ஏன் கிளாது நீ நோடு நோட்காணி இல்ல சுட் கண்டி இன் கேசிக்கு நோட் நீ

மன்னா நான்குல்ல ஜெயமா நான் கொடுத்தீங்க கதிரமா ஐநூறு ரூபாய் தான் கொடுத்தீங்க அய்ய நீச்சி துப்பாத் காசு நூறு இன்னும் ரூபாய் கொடுப்பா நீடத்தம் கண்டா நான் இல்லேரா நீங்க ஐநூறு ரூபாய் நடி மனசா அன்னோது நடி எல்லாம் நீங்க ஏனோ பாபா நாவே மேலங்க அக்கி ஷாப்பிங் கூந்தி நம் நீ கூட எத் ஒன் கலாஸ் நீர் சோ இல்லா தானே நீங்க இவ்வளோநூறு ரூபாய் மன்கி தரில ஆ ஏ அய்யோ பாபா கர்க்க ஏன் அது ஐநூறு ரூபாய் ஓஹோ ஐநூறு ரூபாய் எஸ் தின ஜீவன மால்லியோ மோ நே ஏ நடிதே காசு கொடுத்தாரில் நோட மும்னா ஓடாட்ஸ்வா கொடுதிரி அவ்வளத சரோஜிக்கு மாஸ்து அஷ்ட மரியாதை சாணி போகிற்கடிய நடியா இல்லா இக்கணுவா அங்க ஆகலா இக்கான முத முத மேல ஹம் ஹம் பாய் இவங்க ஆனா நடிப்பாஸ்பா நம்ம மக்திப்பா ஜேம அது அங்க நோடா தியா அய்யா கிடிக்கிட்டு அவனேனா மலர் கண்டித்த அவனே நோட் தீனி நோட் நோர் நோட் நோர் அப்பா கிருஷ்ணனா ஏன் கிருஷ்ணா இஸ் தூசதே முந்தக்கோழக்காக நான் கேக்கா சார் மண்டல ஓ ஹோ ஹோ எந்த மாதேத்தீவா ஹெ கிருஷ்ணா நை ஏன் காமு காமு ஏனா முந்தக் நடியா அதுனது அல்ல நின்றுக்கண்டே உட்கிட்டீரா எங்கசனை ஊட்டாக்க வந்துவிட்டு எங்கசி நீ சாமான நீனீங்க நம்ம எங்கே நமக்கு அப்புறது <coughs> <coughs> மா ஏதலாத்தவர்கீரா நீஜா கத்தினதா ஏ இவத் தான் மன்கோது அல்லவரை நான் மன்த்துகலா

அய்யோ நம் இல்லை அதுக்கோ கேதா பெண்டவா உலக இது <tell coups>

ீட்டே மா கிஷ்ணப்பா இல்ல நம் நோடாதி நம்ம எல்லாரும் எல்லாரும் நானும் இவ்ரெல்லா திங்கபடினா சுனந்தி கிருஷ்ணப்பா ஏனா மா மக்கள் மரியா கிருஷ்ணாங்க ஏன் ம அம்மா நானும் காப்பாடு நான் இன்னொரு மக்களாக மக்களாக கொஞ்சம் நோடங்கே நான் சூத்தி அந்த நோட் ஆமல்காசாராட்டா கத்த மாதிரி குழஸ் பிட்டா ஊராக மெரவணி நம்ம கேள்வி நடி நம்ம கேள்வி நடி லே முஜுவா ஏன் மனவாகித்தோட முடித்திருக்கே கேட அது சாய்த்தி சார் உல சீனோ சிம்மா அந்த